kannaravi நடித்துள்ள veduvan படம் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முன்னணி நடிகரான kannaravi ஒரு உண்மை சம்பவ கதையில நடிச்சிருக்காரு. கதைப்படி kannaravi rowdy ஒருவரை என்கவுண்டர் செய்யணும். முக்கியமான ஒரு தருணத்துல என்கவுண்டர் செய்ய உள்ள sanjeev தனது முன்னாள் காதலி vinusha தேவியின் கணவர் என்பதும், ரவுடியாக இருந்த அவர் தற்போது ஊர் மக்களுக்கு நல்லது செய்யும் மனிதரா வலம் வர்றது kannaraviக்கு தெரிய வருது. மனம் சொல்வதை கேட்பதா இல்ல உயர் அதிகாரியின் கட்டளைக்கு கீழ்ப்படிவதாங்கிற இக்கட்டான சூழல kannaravi சிக்கிக் கொள்றாரு. படத்தில் எடுக்கப்படும் இந்த காட்சிகள் நிஜ வாழ்க்கையிலும் kannaraviக்கு தாக்கங்களை ஏற்படுத்துது. sanjeevஐ திட்டமிட்டபடி kannaravi encounter செஞ்சாரா? சினிமா காட்சிகள் ஏன் kannaraviயின் நிஜ வாழ்க்கையை பாதிக்குது? இதற்கெல்லாம் பின்னணி என்னங்கிறதே பரபரப்பான மீதி கதை. kannaraviயின் நடிப்பில் முன்னேற்றம் தெரியுது. சினிமா படத்துக்காக அவர் போடும் வேடங்கள்ல உணர்வுகளை பிரதிபலிக்கிறாரு. கடமையா மனசாட்சியா என அவர் யோசிக்கும் இடங்கள்ல ஸ்கோரும் செஞ்சிருக்காரு. தாதாவாக வரும் sanjeev அனுவ நடிப்பால அசத்தி இருக்காரு. நல்ல தேர்வு. ஸ்ரவனிதா ஸ்ரீகாந்த், vinusha தேவி, rekhanair, லாவண்யா என நடித்த அத்தனை பேரும் கதாபாத்திரங்களை நிறைவு பண்ணியிருக்காங்க. ஸ்ரீனிவாசன் தேவராஜோட ஒளிப்பதிவும் விபின் பாஸ்கரோட இசையும் படத்தை தாங்கி பிடிச்சிட்டு இருக்கு. கதாபாத்திரங்களோட தேர்வும் நடிப்பும் பலமா இருக்கு. அதே நேரத்துல நாடகம் போல நகரும் பெரும்பாலான காட்சிகள் படத்தை பலவீனமாக்குது. திரைக்கதையில இன்னும் கொஞ்சம் அழுத்தம் இருந்திருக்கலாம். கிளைமேக்ஸ் காட்சியில எதிர்பார்த்த துடிப்பு மிஸ்ஸிங்கா இருக்கு. ஆக மொத்தத்துல veduvan இன்னும் கொஞ்சம் வீரியம் தேவைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.